வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஷனரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம வெற்றியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க துளசியும் அஞ்சலியும். ஆனால் வெற்றிக்காக யாருமே வந்து வாதாட வரக்கூடாதுன்னு திவ்யா அவங்க அப்பா மூலியமாக சதி வேலை வந்து பண்ணியிருக்காங்க. வெற்றியோட குடும்பமே வந்து நிற்கிது. துளசி தான் காரணம் இது எல்லாத்துக்கும். திவ்யாவை கல்யாணம் பண்ணியிருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? ஏமா இந்த நேரத்தில் கூட என் மனைவியை தான் திட்டுவியா? அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி மாட்டுக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நீதிபதி கூப்பிட்றதுக்காக. ஒரு பக்கம் என் பையனை அழைச்சிட்டு போகிறாங்களே, எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லி அபிராமி துளசி மேலே செமையாக கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா வா போகலான்னு சொல்லிட்டு கதிரும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஈஸ்வரமூர்த்தியும் உள்ளே போய் பார்க்கலாம். மீனாட்சி தான் சாக்குன்னு சொல்லிட்டு, அத்தை எல்லாத்துக்கும் எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, ஒருவேளை நம்ம வெற்றி தம்பி மேலே இது மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொன்னோன்னே ஈஸ்வரமூர்த்திக்கு செமையாக கோவம் வருது. நீ ஒன்றும் வழக்கறிஞர் கிடையாது, நீதிபதியும் கிடையாது, உள்ளே பேசாமல் வரியா? எனக்கு யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு நல்லாவே தெரியும், பேசாமல் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அபிராமி இதை கேட்ட உடனே வெளுத்தெடுக்கிறாங்க. மீனாட்சி நீ ஏன் வந்து இப்படியெல்லாம் வந்து பேசணும்னா மற்றவங்க எப்படி பேசிக்கிட்டு இருப்பாங்க? நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, உள்ள மரியாதையை போங்கன்னொன்னே உள்ளே வந்து போகிறாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? எனக்கு சுத்தமாக வந்து ஐடியாவே இல்லைன்னு சொல்லி துளசி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஆதாரம் எல்லாம் அவங்க வெற்றிக்காக வந்து ஜோடிக்கப்பட்ட விஷயம்னு எப்படி நிரூபிக்க போகிறோம்? அக்கா கடவுள் மேலே பாரத்தை வந்து போட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு ஆதரவாக நான் எப்பயும் இருப்பேங்கிற மாதிரி அஞ்சலி வந்து வாக்குறுதி வந்து கொடுக்க போகிறாங்க. அப்போன்னு பார்த்து திவ்யா வந்து நிற்கிறாங்க. திவ்யா வந்து நின்னோன்னே, என்ன போன வாட்டி நான் உன்கிட்ட தோற்றுருக்கலாம், இந்த வாட்டி நான் உன்கிட்ட தோக்க தயாராக இல்லை, பாத்தியா கூடிய சீக்கிரம் எனக்கும் வெற்றிக்கும் கல்யாண ஏற்பாடு பண்ணி வச்சிருவாங்க. உன்னால் இந்த விஷயத்துலேருந்து வெற்றியை காப்பாற்றவே முடியாது. வெற்றி இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரணும்னா என் கழுத்தில் தாலி கட்டினா மட்டும்தான் உண்டு, இதை விட்டால் வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லும் போது அஞ்சலி கடுப்பாய் அடிக்கலான்னு போகிறாங்க. ஏய் எங்கள் அக்காக்காக நான் எந்த லெவல்லையும் வந்து நின்று போராட நான் தயாராக இருக்கேங்கிற மாதிரி முன்கூட்டியே வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஏய் உன்னால் என்ன செய்ய முடியும்? எந்த விதமான வழக்கறிஞரும் உனக்கு ஆதரவாக வந்து நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்தாலும் வருவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா துளசியும் அஞ்சலியும் சேர்ந்து ஒருத்தர் வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த நம்பிக்கையில் தான் வந்து பேசுகிறாங்க. என்னது இன்னமும் அவரை காணுமேன்னு சொல்லி ஃபோன் அடித்து பார்த்தா ஃபோன் வந்து not reachable, சுவிட்ச் ஆஃப்னு வந்துடுது. அப்போனா அவரும் வரமாட்டார். இப்போ நம்ம வெற்றியை வந்து உள்ளே போகிறத நம்ம எல்லாம் வேடிக்கை பார்க்க வேண்டியதான். அக்கா எந்த காரணத்தை கொண்டும் உன் வாழ்க்கையை அப்படியெல்லாம் நான் போக விட்டுற மாட்டேன்னு அஞ்சலி வந்து முடிவாக வந்து இருக்காங்க. என்ன பண்ணுறது? அக்காவும் அப்பாவும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னா வெற்றி மாப்பிள்ள கண்டிப்பாக வந்து வெளியே வந்தே ஆகணும். தப்பே செய்யாமல் இவ வெற்றியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இப்படியெல்லாம் வந்து சொல்லும்போது எங்கள் அக்காக்காக நான் களத்தில் இறங்குறேங்கிற மாதிரி வெற்றிக்காக அஞ்சலி தான் வாதாட போகிறாங்கங்கிற விஷயத்த வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயத்த வந்து சொல்லாமல் வாக்கா உள்ளே போகலாம், நான் உள்ளே போய் என்ன பண்ண போகிறேன்? கை கட்டி நிற்க போகிறேன். என் புருஷனுக்காக எதுவுமே பண்ண முடியலங்கிற வேதனையே வந்து போதும். அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க என்னை டெய்லியும் வந்து பாடாப்படுத்துவாங்க. இந்த மாதிரி நிலைமையை நான் விட மாட்டேன். வாக்கா, எல்லாத்தையும் மாற்றிடலாம். உன் தங்கச்சி எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எங்கள் அக்கா வாழ்க்கையும் சரி, நம்ம குடும்பத்தோட நிம்மதிக்கும் எந்த விதத்துலையும் போகிறதுக்கு நீ காரணமாக இருக்க மாட்ட. நான் பார்த்துக்கிறேன். உனக்கு மீட்டு தர வேண்டிய கௌரவத்தை கண்டிப்பாக நான் மீட்டு தருவேங்கிற மாதிரி அஞ்சலி வந்து சிங்கப்பாதையில் அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம துளசி கையை பிடிச்சிட்டு உள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. மாதம் வந்து உட்காடுறாங்க. என்னது வெளியில் இவ்வளோ நேரம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா இப்போ என்ன இவ்வளோ திமிரா வந்து உட்காந்துட்டு இருக்காளே அஞ்சலி, ஒருவேளை நம்பிக்கை கொடுக்குறாளோ? நம்பிக்கை கொடுக்கறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சியும் திவ்யாவும் கஞ்சாடையிலேயே வந்து பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சந்தர்ப்பத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். நீ எப்படி இருந்தாலும் வெற்றியை வந்து நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணிடு. அப்படி பண்ணிட்டேன்னா என் புருஷனுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிரும். அதுதானே நமக்குள்ளே வந்து டீலு, சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நீதிபதி வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. வந்து நின்னோன்னே இங்கே என்ன விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே திவ்யா சைட்லேருந்து பேசுகிறதுக்கு ஒரு வழக்கறிஞர் வராங்க. வந்த உடனே அப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இது மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் வீடியோ ஆதாரம்லேருந்து எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்களா அப்படின்னு சொல்லும்போது இதுக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை. இவர் பண்ண விஷயம்லாம் உண்மைதான், அதனால தான் இவருக்காக வாதாட யாருமே வரல அப்படின்னு சொல்லும்போது, என்னது வாதாட யாருமே வரலையா, எதுக்காக இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து வாதாடக்கூடாதுன்னு நாங்கள் எல்லாரும் முடிவு பண்ணிட்டோங்கிற மாதிரி அவங்களே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன வெற்றி, உங்கள் சைட்லேருந்து வாதாட நான் வேணால் இப்போ வேணால் ஒரு ஆளை வந்து ஏற்பாடு பண்ணட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, நாங்கள் யாரும் முன்ன வந்து இவருக்காக பேச வரலங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் சொல்லிட்டாங்க. நீதிபதி வந்து கேட்டோம் அந்த இடத்துல யாருமே வந்து வரமாட்டேன்னு சொன்னதுனால எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, உங்களுக்காக நீங்களே பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே வெற்றியை வந்து குறுக்கு கேள்வியாக கேட்குறாங்க திவ்யாவோட வழக்கறிஞர். நீங்கள் அங்கே போனது உண்மையா பொய்யா? நான் போனதெல்லாம் உண்மைதான், ஆனால் அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, போனியா இல்லையா பார்த்துக்கங்க, டைமு டேட்டு எல்லாம் வந்து இருக்குன்னு சொல்லி வெற்றியை வந்து ஒரு கார்னருக்குள்ளே வச்சு இனிமேட்டு அவரால் இந்த விஷயத்தை வந்து பேசவே முடியாத அளவுக்கு பண்ணிடுறாங்க திவ்யாவோட வழக்கறிஞர். அப்பன்னு பார்த்து அஞ்சலி வந்து கேட்குறாங்க, நான் ஒரே ஒரு நிமிஷம் வந்து பேசலாமா, எங்கள் அக்கா புருஷனுக்காக நான் வந்து பேசலான்னு முடிவில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம அஞ்சலி. வெற்றிக்காக அவங்க தான் வந்து வாதாட போகிறாங்க. இல்லைம்மா நீ எல்லாம் வந்து வாதாடலாம் கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திவ்யாவோட வழக்கறிஞர் பேசுகிறாங்க. அது எப்படிங்க, அப்போனா என் முன்னாடி நீங்கள் தோற்று போயிடுவீங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. என்னது இந்த பொண்ணு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கு, எல்லாரோட உரிமையும் இருக்குது, இதே மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து பேசியிருக்காங்க, அதனால யாருமே வரக்கூடாத ஒரு பட்சத்தில் கார்னர் பண்ணி சூழ்ச்சி பண்ணி ஜோடிக்கப்பட்ட கேஸை வந்து உடைக்க நான் தயாராக இருக்கேன், நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நடக்கும், ஆரம்பத்தில் கூட நீங்கள் கேட்டீங்களையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டுட்ருக்காங்க. சரி நான் உத்தரவு கொடுக்குறேன். இல்லைங்க இதை நீங்கள் வந்து சம்மதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எதுக்கு இது மாதிரிலாம் பேசுகிறீங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு வேற நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி இருக்கும்போது எதுக்காக தடுக்கிறீங்க? நீங்கள் தடுக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே இந்த விஷயத்தில், இது உண்மையிலேயே வந்து ஜோடிக்கப்பட்ட இதுவா அப்படின்னு சொல்லி அந்த மேடம் வந்து கேட்ட உடனே இல்லைங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்ல வேண்டியதாக சூழ்நிலை ஆயிடுச்சு. சரி அந்த பொண்ணை வந்து வர சொல்லுங்கள் பேசிக்கலான்னு அப்படியே வந்து அஞ்சலி வந்து மாசாக வந்து நிற்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எனக்கு ஒன்றே ஒன்று புரியல, எப்படி இவ்வளோ சீக்கிரமாக எல்லாமே அடுக்கடுக்காக வெற்றி மேலே வந்து பழி போட இவங்களால முடியுது? இது எல்லாமே பொய்ன்னு சொல்கிறியாமா? இவர் வேணால் உன்னோட அக்கா கணவராக இருக்கலாம், ஆனால் நீ சொல்கிறது எல்லாம் பொய்ன்னு ஒரே வார்த்தையில் சொன்னால் மட்டும் போதாது. சரிங்க அந்த வீடியோவிலேயே வந்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு இதாக வந்து காட்டி வந்து சொல்கிறாங்க, இது வந்து ஜோடிக்கப்பட்டது தான், இதில் அவர் கையை பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது, எதுக்காக கையை பிடிச்சிங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அந்த இடத்துலன்னு சொல்லி அஞ்சலி வந்து கேட்கும்போது அந்த காரணத்தை வந்து சொல்கிறாங்க. சரி அப்போனா இதுக்காக தான் பிடிச்சேன்னு இவர் சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஆனால் திவ்யா வந்து கேட்டால் திவ்யா வந்து மாற்றி மாற்றி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் திவ்யாவை கூப்பிட்டு விசாரிக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே இதை யாருமே வந்து எதிர்பார்க்கல. அப்படியே வந்து ஆச்சரியப்படுறாங்க. திவ்யா வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே அஞ்சலி வந்து திவ்யா முன்னாடி நிற்கிறாங்க. என்னம்மா இதெல்லாம் உண்மைதானா, இந்த வீடியோவில் இருக்கிறது நீ தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம். அப்போனா ஆப்போசிட்டில் இருக்கிறது அவர் தானே. சரி இது எப்போ நடந்துச்சு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு நேரத்தை சொல்கிறாங்க. அது எப்படிம்மா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே நீ இவ்வளோ விஷயத்தெல்லாம் வந்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது அபிராமிக்கு இவ்வளோ நேரம் வந்து துளசி மேலே கோவமாக இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தர மாதிரி அஞ்சலி பேசுகிறதெல்லாம் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இல்லை இப்படி தான் நடந்துச்சு, நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவாக வந்து பேசணும்னு நினைக்கிறீங்க, நான் ஆதரவாலாம் பேசணும்லாம் நினைக்கல, இதுக்கான விஷயத்தை நீ தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல திவ்யாவை கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து வேர்த்து கொட்டுது, அவங்களால எதுவுமே வந்து சொல்ல முடியல. என்னம்மா தைரியமாக எதில் நடந்துச்சோ அதை வந்து சொல்ல வேண்டியதானே, எதுக்கு நீ இப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நீதிபதிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவங்க சும்மா தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி தான் உணர்த்துறாங்க. பார்த்தீங்களா இவங்க சொல்கிறது எல்லாம் நம்புற மாதிரியே இல்லை, முன்னுக்கு பின் வந்து முரணாக இருக்குது. அந்த இடத்துல திவ்யாவோட பேசுகிற பேச்சு எல்லாமே வந்து பொய்யுங்கிற மாதிரி நிரூபிக்கிறப்ப திவ்யாவோட வழக்கறிஞர் வந்து நீங்கள் அவங்கள குழப்புறீங்க, என்னங்க நீங்கள் வெற்றியை கேட்டால் மட்டும் போதும் நிறுத்துங்கன்னு சொல்கிறீங்க, நான் திவ்யா விசாரிக்கும் போது மட்டும் நீங்கள் முன்னாடி வரீங்களே, இப்போ நீங்கள் வரவே கூடாது, நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் அமைதியாக வந்து உட்காருங்க அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லும்போது இது கூட உங்களுக்கு தெரியாமல் தான் நீங்கள் இந்த இடத்துல வந்து இருக்கீங்களான்னு சொல்லி அஞ்சலி வந்து மாஸ் பண்ணுறாங்க. உட்காருங்கிற மாதிரி அந்த இடத்துல நீதிபதியும் சொன்னதுனால அந்த இடத்துல அவர் வந்து உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னடா அது அஞ்சலி வந்து திசை திருப்புறா போல இருக்கே, வெற்றி எப்படி இருந்தாலும் வெளில வந்துருவோமா, எனக்கு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி ஈஸ்வரமூர்த்திலேருந்து எல்லாரும் யோசிக்கிறப்ப துளசி கொஞ்சம் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அஞ்சலி அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அப்படியே வந்து வாதாடிக்கிட்டே இருக்காங்க. திவ்யாவனால் பேசவே முடியாமல் அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. பார்ப்போம், ரொம்ப சுவாரஸ்யமாக கதைக்களம் வந்து கொண்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு.